அன்புடன் மணிகண்டன் சுரேஷ். தெய்வத்தால் ஆகாததே ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். அப்படின்னா என்னன்னு கேட்குறீங்களா? நம்ம தெய்வத்துக்கிட்ட ஒன்று வேண்டுறோம், அது நடக்கலை, திரும்ப நம்ம முயற்சி பண்ணி அது நமக்கு கிடைக்கிது. அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த விஷயம் தெய்வத்தால் பண்ண முடியல, நம்ம நம்மளோட முயற்சினால் நம்ம அதை அடைஞ்சிட்டோம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அது அப்படி இல்லை. வாங்க பார்ப்போம். ஒரு ஊரில் ஒரு பையன் இருந்தான். அப்பா அம்மா கிடையாது. தனி காட்டில் இருந்தான். துணைக்கு யாருமே இல்லை. பசிக்குது, சாப்பாடுன்னு கேட்குறான். கடவுள் வந்து சாப்பாடு கொடுக்குறாரு. தண்ணின்னு கேட்குறான், தண்ணி வந்து கடவுள் கொடுக்குறாரு. ஆத்தங்கரையில் குளிக்கிறதுக்கு போயிருக்கான். அப்போ ஒரு அந்த ஆற்றுல இடையில, அதாவது அந்த பக்கமும் இந்த பக்கத்துக்கும் இடையில ஒரு படகு ஒன்று இருக்குது. கடவுள்கிட்ட எனக்கு அந்த படகு வேணும் அப்படின்னு கேட்குறாப்புல. கடவுள் வந்து அவனோட முன்னாடி தோன்றி நான் தரமாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீ தரலன்னா என்ன, நான் முயற்சி பண்ணி அந்த படகை நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு அந்த பையன் சொன்னான். சரி ஆயிடுச்சு, நீ எடுத்துக்கோப்பா. அவனும் ரொம்ப நாளாக முயற்சி பண்ணுறான். நீச்சல் தெரியாது இல்லையா, அது நடு இடத்துல இருக்குது, அதாவது ரெண்டு ஆற்றுக்கும் இடையில இருக்குது. அப்போது கொஞ்சம் கொஞ்சமாக கரையை பிடிச்சிக்கிட்டு நீச்சல் பழகுறான். நீச்சல் பழகுனதுக்கப்புறம் ஒரு மூணு நாலு மாதத்துக்கு அப்புறம் தனியாக நீச்சல் அடிக்க ஆரம்பிச்சிட்டான். நீச்சல் அடிக்க ஆரம்பித்த உடனே அந்த படகை போய் எடுத்துட்டு இந்த கரைக்கு வந்துட்டாப்புல. அப்போ கடவுள் முன்னாடி தோன்றி எனக்கு பசிக்குது சாப்பாடு கொடு அப்படின்னோடனே கடவுளும் முன்னாடி வந்து தோன்றினார். சாப்பாடு கொடுத்துட்டாப்புல, தண்ணியும் கொடுத்துட்டாப்புல. பாத்தியா, நான் உன்கிட்ட படகு கேட்டேன் கடவுளே, நீ எனக்கு கொடுக்கல, ஆனால் நான் முயற்சி பண்ணி இந்த படகை நான் எடுத்துட்டேன், உன்னால் ஆகாதது கூட நான் எடுத்துட்டேன் பாத்தியா அப்படின்னு கடவுளை வந்து அந்த பையன் கிண்டல் பண்ணான். கடவுள் ஒன்றுமே சொல்லலை. சரிப்பா, உன்னோட முயற்சினால தான் நீ அந்த படகை எடுத்த, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுட்டே மறைஞ்சிட்டானான். ஒரு நாள் அந்த படகுல இந்த கரையிலேருந்து அந்த கரைக்கு போகிறப்போ அந்த படகு கவுந்துருச்சு. தண்ணி உள்ளே பூந்து கவுந்துருச்சு. அப்போ அந்த டைமில் அவனுக்கு அந்த நீச்சல் தெரிஞ்சனால அந்தாண்ட கரைக்கு போய் சேர்ந்துட்டான்.
அப்போ யோசித்தான் அந்த மனுஷன், யாரா அந்த பையன், நாம நம்ம கேட்ட உடனே நமக்கு அந்த கடவுள் வந்து அந்த படகை கொடுக்கல, ஆனால் கொடுத்துருக்கலாம். ஏன் கொடுக்கல அப்படின்னா, இந்த மாதிரி படகுல ஓட்ட விழுந்தா நீச்சல் தெரியணும், அதனால தான் நமக்கு கொடுக்கல அப்படின்னு அந்த நிமிஷத்தில் அவன் உணர்ந்தான். கடவுளை கூப்பிட்டான், நான் கேட்டும் எனக்கு நீ தராததுக்கு காரணம் இதுதானா, அதற்கு நான் தகுதி ஆகிற வரையும் நான் வந்து என்னோடய முயற்சியை நான் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இதோட ஃபுல் பூ இதோட ஃபுல் அர்த்தம், வேறு எதுவும் கிடையாது. நம்ம கடவுள்கிட்ட எவ்வளவோ விஷயங்கள் நம்ம கேட்கலாம், அது நமக்கு கிடைக்கலன்னா, அது கிடைச்சிருச்சுன்னா அதை தக்க வச்சுக்கிற அளவுக்கு நமக்கு தகுதி இருக்காது. இன்னொன்று, அதனாலேயே நம்ம நம்மளை இழந்துருவோம். இப்போது கடவுள் கேட்ட உடனே அந்த படகை கொடுத்துருந்தா என்ன ஆகும்? கண்டிப்பாக அவன் இறந்துருப்பான். கடவுள் நமக்கு ஒன்று தரலை அப்படின்னா கண்டிப்பாக அதில் ஒரு காரணம் இருக்கும். நம்புவோம். அன்பே சிவம். ஓம் நமச்சிவாயா. என்றும் அன்புடன் மணிகண்டன் சுரேஷ்.